எல்லாருக்கும் வணக்கங்க. இது எங்கள் வீட்டில் மீந்து போன தேன் வாழை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை வாங்கி மறந்தே போயிட்டு வச்சிட்டோம். அதை பார்க்காம இப்படி வீணாக போயிடுச்சு. இப்போ ரெண்டையும் சேர்த்து ஒரு பஞ்சாமிர்த கரைசல் வந்து செடிக்கு கொடுக்க போகிறேன். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கரைசலுங்க. வீணாக போச்சுன்னு தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை, அதுக்கு மேலே கொஞ்சம் வாழைப்பழம், அதுக்கப்புறம் கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் வாழைப்பழம், இப்படி மாற்றி மாற்றி போட்டுட்டு மூணு வாரம் வச்சிட்டிங்கன்னா அது சூப்பரான கரைசல் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு சர்க்கரை போட்டேன், அதுக்கப்புறம் பழம் போட்டேன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை. இதே அப்படியே போட்டுட்டு மூணு வாரம் நல்லா டைட்டான ஒரு கண்டெய்னரில் மூடி வச்சுருங்க. ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் ஒரு முறை வந்துட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க. அது தானாகவே நல்லா ஊறி போயிடும். நீங்கள் வந்துட்டு அதை திறந்து திறந்துலாம் பார்க்கக்கூடாது. அதில் வந்து வைரஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஸ்மெல் மாறி போயிடும். அதனால் வாரத்துக்கு ஒரு முறை குலுக்கி அப்படி திறக்காமே குலுக்கி குலுக்கி விடுங்க. அது ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். மூணாவது வாரம் பார்த்திங்கன்னா நல்லாவே கரைசலாகவே வந்துடும். சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இது வந்துட்டு ரெண்டு வாரம் கழிச்சு ஊறிடுச்சு. ஆனாலும் ஒரு குச்சி வச்சு கிண்டி விட்றேன். பஞ்சாமிர்தம் மாதிரி தாங்க வாசனையாக இருக்குது. எந்த ஸ்மெல்லும் கிடையாது. ஏன்னா திறக்கவே இல்லை, இன்றைக்கி காமிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது மூணாவது வாரம் சில பழம்லாம் அப்படியே தான் கட்டி கட்டியாக இருக்குது. ஆனாலும் நல்லா ஊறி போயிட்டு இருக்குது. நான் கை வச்சு கரைக்கலை, தண்ணியில் மிக்ஸ் பண்ணும்போது கரைச்சிக்கலான்னு சொல்லிட்டு இப்போது ஒரு சின்ன டப்பாவில் கொஞ்சம் ஊற்றிட்டு அதை ஒரு லிட்ரு தண்ணிக்கு முப்பது எம்எல் கலந்து, நீங்கள் எத்தனை லிட்ரு கலக்குறீங்களோ அத்தனை முப்பது எம்எல்ல ஒரு ஏதாச்சும் மூடி அதில் ஏதாச்சும் ஒரு லிமிட்டான டப்பா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இது முப்பது எம்எல்னு சொல்லி கொடுத்தாங்க அந்த மூடி. அதனால் அதை வச்சு தான் நான் ஒரு பத்து லிட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு செடிக்கெல்லாம் நான் கொடுக்குறேன். இதே மேலே தெளிக்கிறதுக்கு இருபது எம்எல் போதும். ஒரு லிட்டருக்கு இருபது எம்எல் கலந்து மேலே தெளிக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் வந்துட்டு அடியில் மட்டும்தாங்க ஊற்றி விட போகிறேன். பாருங்கள், கருவேப்பிலெல்லாம் சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள், நல்லா தலை தலைன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அத்தி அத்தி செடி சூப்பராக வளர்ந்துருக்குது. அதில் நிறைய பிஞ்சு வச்சுருக்கு, காய் வச்சுருக்கு. இது பார்த்திங்கன்னா சாத்துக்குடி, அதுலேயும் பிஞ்சு பூவெல்லாம் நிறையா இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் மீந்து போன வாழைப்பழ சக்கரை இருந்தால் ஒரு நல்ல கரைசலாக செடி கொடுங்க. பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.